Taste Daily. Taste the Daily.
ஏண்டா சீமான், ஏதோ கலைஞர் சிலை உடப்பன்னு பேசியிருக்க. நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா சிலை மேல கை வச்சுட்டு போயிடுறா பாக்கலாம். உனக்கு அந்த விஜயலட்சுமி பேசின வீடியோ ஆடியோ பேசுறதுக்கே துப்பு இல்ல, திராணி இல்ல, உனக்கு வெக்கம் சூடு சோனம் எதுவுமே இல்ல. அதுக்கு பதில் சொல்ற ஏதாவது தெம்பு இருக்கா உனக்கு? அதே உனக்கு இல்ல. நீ ஆனா கலைஞர் சிலையை உடைப்ப, அது வரைக்கும் எங்க கை என்ன பூ பறிச்சுட்டு இருக்கோம். நீ இருக்கிற இடம் தெரியாம போயிருவ சீமான், தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏதோ சுய விளம்பரத்துக்காக நீ இந்த வேலையை பண்ணிட்டு பேசிட்டு அதை உடைப்பேன் இதை உடைப்பேன்னு பேசிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் உனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் விளம்பரம் தான் நீ தமிழ்நாடு முழுக்க உன்னுடைய தொண்டர்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். உனக்கு இதான் கடைசி எச்சரிக்கை. சரி, இவ்வளவு தூரம் பேசுறியே, உனக்கு ஒரு சில கேள்விகள்லாம் கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்றதுக்கு உனக்கு தெம்பு இருக்காடா? அதுக்கு பதில் சொல்றா இல்ல பேசுறதுக்காச்சும் பதில் தெம்பு இருக்கா? ஏன் சீமான் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கியே, அதிமுக போட திட்டங்களுக்கெல்லாம் திமுக பேர் வச்சுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கியே. நான் கேட்கறேன், இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 1.5 கிலோமீட்டருக்கு சில கன்றாவிகளோட பேரெல்லாம் டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் என்னமோ ஒரு பேரெல்லாம் வச்சிருக்காங்களே அந்த அதிமுக ஆட்சியில இருக்கும்போது, அது என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கியா? எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டினாரா இல்ல அதை திறந்து வச்சாரா? அது பிரிட்டிஷ்காரன் கட்டிட்டு போனது. இதையெல்லாம் கேட்கறதுக்கு திராணி இல்லை, துப்பு இல்லை. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மிக சிறப்பா அவ்வளவு பெரிய திட்டத்தை தீட்டி இன்னைக்கு அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்தது கலைஞருடைய ஆட்சியில. இதை வந்து ஆட்சிக்கு வந்தோடனே இதை பேரை எம்ஜிஆர்னு பேரை மாத்துனாங்களே, இதை கேள்வி கேட்கறவங்களுக்கு ஏதாவது துப்பு இருக்கா? மெட்ரோ திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு முத முத கொண்டு வந்தது யாரு? கலைஞர். இந்த கோயம்பேடு மெட்ரோ திட்டத்துக்கு ஜெயலலிதா பேரை வச்சிருக்கானுங்களே, இது என்னைக்காச்சும் நீ அதை கேள்வி கேட்டிருக்கியா? ஏதோ டாஸ்மாக்லாம் கலைஞர் கொண்டு வந்தாருன்னு பேசியிருக்கே சீமான். 1974ல திமுகவோட ஆட்சி காலத்துல கலைஞர் முதலமைச்சரா இருக்கும்போது மதுக்கடைகள்லாம் மூடிட்டாரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் அந்த மதுவிலக்கு மசோதாவை ரத்து செஞ்சுட்டு டாஸ்மாக் கடைகள்லாம் ஏலம் விட்டாரு. ஆமா, அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அந்த மதுக்கடைகள்லாம் மது விற்பனைகள்லாம் அரசே ஏற்கும்னு சட்டமாக்குனாங்க. ஏதோ வஉசி சிதம்பரனாருக்கு வந்து ஏதோ திமுக ஒண்ணுமே பண்ணல, கலைஞர் என்ன பண்ணாருன்னு பேசிருக்கிய சீமான். எப்ப விஜயலட்சுமி வீடியோ போடுவா ஆடியோ போடுவேன்னு பயத்திலே இருக்கிற. அப்ப திமுக ஆட்சி காலத்துல எப்படி வஉசிக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு உனக்கு எப்படி தெரிய போகுது? 1975ல இருந்து 76 வரைக்கும் அதோடைய திமுக ஆட்சி காலத்துல வந்து தூத்துக்குடியில கட்டப்பட்ட 4 கப்பல் தளங்களுக்கு வந்து நம்ம வஉசியோட பேரை தான் வந்து கலைஞர் வச்சாரு. இது உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அவர் எழுதிய 16 புத்தகங்களுக்கு வந்து அரசுடைமையாக்குனாரு கலைஞர். வஉசி சிதம்பரனார் பேர்ல மார்க்கெட்டு, பூங்கான்னு பல்வேறு இடங்களுக்கு பேரை வச்சிருந்தாரு. சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடியில எல்லாம் வந்து அவருடைய திருவுருவ சிலையை வந்து திறந்து வச்சதும் கலைஞர் தான். வஉசியோட 150வது பிறந்தநாள் அன்னைக்கு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சு அதோட சிறப்பு, அவரோட சிறப்பு மலரை கூட வெளியிட்டாரு முதலமைச்சர் அவர்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்துல அவர் இழுத்த செக்கு நினைவு மண்டபமா அமைக்கப்பட்டது திமுகவோட ஆட்சி காலத்துலதான். அதே இடத்துல பிரம்மாண்டமான ஒரு திருவுருவச் சிலை அமைக்க போறதாகவும் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அடுத்து மிக முக்கியமா இளைய தலைமுறை, வருங்கால எதிர்காலம் எல்லாரும் வந்து வ.உ. சிதம்பரனுடைய வரலாறுகள், பதிவேடுகள், அவருடைய எழுத்துக்கள், கட்டுரைகள் எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அது எல்லாத்தையும் இணையத்துல வந்து பதிவேற்றம் செஞ்சது திமுக தான். இப்படி ஒரு மிகப்பெரிய வரலாறு திமுகவுக்கும் வ.உ. சிதம்பரனாருக்கும் இருக்கு. நீ ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு எல்லா நினப்பும் விஜயலட்சுமி என்ன பேசிடுவாளோ என்ன பண்ணிடுவாளோ நம்ம குற்றம்லாம் வெளியே வந்துருமோன்னு நினைச்சு பதட்டத்துல ஏதோ பேசிட்டு இருக்காத. இதை உனக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாகவும் சவாலாகவும் விடுறோம்.